B Ed second year fourth semester. அதில் வந்து பார்த்தீங்கன்னா YOGA உடல்நலம் மற்றும் உடற்கல்வி இந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் முக்கியமான டென் மார்க் கொஸ்டின் எடுத்திருக்கேன். இந்த டென் மார்க் கொஸ்டினை ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதை படிங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி நான் இன்னைக்கு அடுத்த ஒரு கிளாஸ் நான் போடுறேன். அதாவது ஒவ்வொரு டென் மார்க் கீழேயும் என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் வரும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இம்பார்ட்டன்ட் முக்கிய குறிப்புகள் என்னென்ன வரும்னு சொல்லி நான் இன்னைக்கு அடுத்த ஒரு கிளாஸ் நான் போடுறேன். ஃபர்ஸ்ட் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சுட்டே இருக்கேன், நான் அடுத்த உங்களுக்கு கிளாஸ் போடுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, YOGA உடல்நலம் மற்றும் உடற்கல்வி important ten mark question. First unit பாருங்க, ஒரு மூணு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். ஒன்னு பாருங்க, யோகாவின் எட்டு அம்சங்கள். ரெண்டு, ஆசனம் என்பதன் பொருளும் வகைப்பாடும். மூணு, சூரிய நமஸ்காரம். இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை பொறுத்தளவுக்கு அந்த ஆசனத்துடைய பெயரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பிறகு அந்த ஆசனம் எப்படி பண்றாங்க அப்படின்னு நீங்க ஒன் டைம் ரீட் பண்ணாவே போதும். பட் என்னன்னா அந்த ஆசனத்துடைய பெயரெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். சார் என்னென்ன ஆசனம்லாம் வரும் அப்படின்றத நான் இன்னைக்கு ஒரு அடுத்த கிளாஸ் நான் உங்களுக்கு போடுறேன். அதுல என்னென்ன ஆசனம் வரும் நான் சொல்றேன். சரிங்களா? ஸோ யூனிட் ஒன்னை பொறுத்தளவுக்கு இந்த மூணு கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு, யோகாவின் எட்டு அம்சங்கள். ரெண்டு, ஆசனம் என்பதன் பொருளும் வகைப்பாடு. மூணு, சூரிய நமஸ்காரம். செகண்ட் யூனிட் பாருங்க, உடல் நலம் மற்றும் பாதுகாப்பு கல்வி. இந்த சப்ஜெக்ட்ல வந்து இந்த யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா நாலு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த யூனிட் வந்து பெரிய யூனிட், அதனால ஒரு சில யூனிட் வந்து நாலு கொஸ்டின் எடுத்திருப்பேன். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி உடல்நல கல்வி செயல் திட்டங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, பள்ளி உடல்நல செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக பள்ளியின் பாதுகாப்பு. தேர்ட் கொஸ்டின் பாருங்க, விளையாட்டு மைதானம் மற்றும் விளையாட்டு பகுதிகளின் பாதுகாப்பு. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, வீட்டில் பாதுகாப்பு. இந்த நாலு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். சரிங்களா? அடுத்து தேர்ட் யூனிட் பாருங்க, தொற்று நோய்கள், வாழ்க்கை முறை கோளாறுகள் மற்றும் ஊட்டச்சத்து. இந்த யூனிட்டை பொறுத்தவரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் தான் சில விஷயம் மனப்பாடம் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி third unit, fourth unit, fifth யூனிட்லாம் நம்ம உடல் ரீதியாக என்னென்ன பாதிப்புகள் வருது, அது எப்படி சரி சரி பண்ணணும், என்னென்ன விட்டமின்ஸ் நமக்கு குறைஞ்சிருந்தா என்னென்ன ப்ராப்ளம் வரும், அது எப்படிலாம் சரி பண்ணணும், அதுக்கு என்னென்ன உணவு முறையெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் எல்லாமே இருக்கும். சரிங்களா? இப்போ யூனிட் த்ரீ பாருங்க, தொற்று நோய்கள், வாழ்க்கை முறை கோளாறுகள் மற்றும் ஊட்டச்சத்து. இந்த யூனிட்டை பொறுத்தளவுக்கு ஒரு மூணு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சரிவிகித உணவு. ரெண்டு பாருங்க, ஆற்றல். ஆற்றல் வந்து பாருங்க, புரதம், கொழுப்புகள், கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின்கள், தாது உப்புகள் மற்றும் தண்ணீர் இவற்றின் மூலாதாரங்கள், செயல்பாடுகள் மற்றும் இவற்றின் குறைவால் ஏற்படும் விளைவுகள். சரிங்களா? இந்த கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொரு பகுதியா பிரிச்சு நான் அந்த முக்கியமான குறிப்புகள் எடுத்திருக்கேன். அதை நான் அடுத்த கிளாஸ்ல நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்து தேர்டு பாருங்க, வாழ்க்கை முறை கோளாறுகள் ஏற்படும் நோய்கள். இந்த மூணு கொஸ்டின் முக்கியமானது. அடுத்து ஃபோர்த் யூனிட் பாருங்க. ஃபோர்த் யூனிட் பொறுத்தளவுக்கு ஒரு மூணு கொஸ்டின் முக்கியமானது. என்ன கொஸ்டின் பாத்தீங்கன்னா, உடற்கல்வியும் உடற்பயிற்சிகளும். இந்த யூனிட்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, உடற்பயிற்சினால் உடலின் பல்வேறு அமைப்புகளில் ஏற்படும் விளைவுகள். உடற்பயிற்சினால் உடலின் பல்வேறு அமைப்புகளில் ஏற்படும் விளைவுகள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஏரோபிக் மற்றும் அனரோபிக்ஸ் உடற்பயிற்சிகளின் தேவை மற்றும் முக்கியத்துவம்.
தேர்ட் கொஸ்டின் பாருங்க, உடல்நலம் சார்ந்த உடல் தகுதியின் கூறுகள். இந்த மூணு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். அடுத்து வந்து ஃபிஃப்த் யூனிட் பாருங்க, விளையாட்டு போட்டிகளை ஒழுங்கமைத்து நடத்துதல். இதுல ஒரு நாலு கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின். ஒன்னு வந்து பந்தயங்கள், ரெண்டு மாற்றியமைக்கப்பட்ட விதிகளை கொண்ட விளையாட்டு விழாவை ஒழுங்கமைத்து நடத்துதல், மூணு மதிலக போட்டிகளை ஒழுங்கமைத்து நடத்துதல், நாலு புறவழி போட்டிகள். இந்த நாலு கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? இந்த கொஸ்டின் நான் ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு மற்றதை நீங்க படிங்க, உங்களுக்கு எக்ஸாம் ரொம்ப உதவியா இருக்கும். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.